அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவுல ஏதாவது சத்தம் அதிகமா இருந்தது அப்படின்னு சொன்னா தப்பு எங்களுது இல்லைங்க. காங்கிரஸ் கட்சியுடைய கதறல் அந்த அளவுக்கு அதிகமாக இருக்கிறது, மிட்டாய் மாமாக்களுடைய புலம்பல் அதை விட அதிகமா இருக்குது. ஸோ அதை பத்தி பேசும்போது குவைட் நேச்சுரல், சத்தம் அதிகமாகத்தான் இருக்கும். அதனால எங்களை குறை சொல்லாதீர்கள். மகாராஷ்டிரா தோல்வி, உங்க வீட்டு தோல்வியா எங்க வீட்டு தோல்வியா, மகா தோல்வி. அப்படி ஒரு அடி குத்துக்கிறாங்க மகாராஷ்டிரா மக்கள். மூணு பேரும் ஒன்னா தானே மகா விகாஸ் அகாதின்னு ஒரு கூட்டணி ஆரம்பிச்சிங்க, அதனால மூணு பேரும் ஈக்குவலா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட பாரபட்சமே இல்லாம சரிசமமா அடியை பகிர்ந்து கொடுத்துக்கிறாங்க மூணு கட்சிக்கும். அதனால தான் அவங்களுடைய கதறல் சத்தம் ரொம்பவே அதிகமாக இருக்கின்றது. நான் இந்த மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள் பத்தி பேசும்போது சொல்லியிருந்தேன், பாஜக ஜெயிச்சது அப்படின்றத விட புள்ளி கூட்டணி காங்கிரஸ் படுதோல்வி அடைந்தது, இதுதான் சந்தோஷம் அப்படின்னு. இன்னைக்கு அதை நம்ம கண்கூடா பாக்குறோம். மகாராஷ்டிரத்துல மட்டும் காங்கிரஸ் ஜெயிச்சிருந்தது அப்படின்னு சொன்னா பாராளுமன்றத்தை மட்டும் இல்ல, இன்னைக்கு ரோட்ல ஒரு ஈ காக்கா லாரி பஸ் கார் கூட போக விட்டுருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து தேசத்தையே ஸ்தம்பிக்க வைத்திருப்பார்கள். பாருங்க, மக்கள் வந்து மோடி அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை இழந்து விட்டார்கள், அதனால தான் வந்து படுதோல்வி அடைந்து விட்டது பாஜக, அதனால உடனடியாக மோடி பதவி விலக வேண்டும். அதுக்கப்புறம் அந்த அதானி மீதான குற்றச்சாட்டு அமெரிக்கால சொல்லிக்கிறாங்க இல்லையா, இதுக்கு வந்து உடனடியாக ஒரு ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி விசாரணை நடத்த வேண்டும், அதுக்கு எங்க அண்ணன் rahul gandhi யை தலைவராக போட வேண்டும், இப்படி இப்படி ஏகப்பட்ட ஆர்ப்பாட்டம் பாராளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் பெரிய அளவுல நடத்தி இருப்பார்கள். நல்ல காலம் இந்த நாடு ஸ்தம்பித்து போவதிலிருந்து தப்பித்தது மகாராஷ்டிர மக்களால். அதனால அவங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றியை சொல்லிப்போம் நண்பர்களே. முதல்ல இந்த கதறல் பல விதங்களாக இருக்கின்றது. ஆனா எந்த அளவுக்கு வந்து பதவி வெறி பிடித்து அலைகின்றார்கள் காங்கிரஸ் அப்படின்றது இதுல நல்லாவே தெரியுதுங்க. முதல்ல உத்தவ் தாக்கரே அங்கேருந்து போவோம். ஏன்னா அவர் தானே இது எல்லாத்துக்குமே காரணமாக இருந்தவர். பதவி ஆசை அப்படின்றதுக்காக இத்தனி வருஷமா பாஜகவுடன் இருந்த கூட்டணி அதை விட்டு வெளில வந்து, அதுவும் பாலா சாஹேப் தாக்கரே அவர்கள், அவருக்கு வந்து காங்கிரஸ் ஆகவே ஆகாது, அந்த கட்சியோட கூட்டணி வச்சுக்கின்னு நான் சிஎம்மா இருந்தா போதும் அப்படின்னு இருந்தவர் இல்லையா. அவர் வந்து இந்த மாதிரி என்னங்க இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை, இந்த அளவுக்கு தோல்வி அடையும் என்று நாங்கள் நினைத்து கூட பார்க்கவில்லை. ஏன்னா அவர் கட்சியில் இருக்க சஞ்சய் ராவத் அவர் வந்து புதுசா ஒரு கருத்து சொல்லியிருக்காருங்க. அப்கோர்ஸ் தோல்விக்கு வந்து திருப்பி திருப்பி எத்தனை நாளே நீங்க இவிஎம்னு சொல்லிட்டு இருப்பீங்க, புதுசு புதுசா யோசிக்கணும் இல்லையா, அதை அவர் ஃபாலோ பண்றாரு போல இருக்கு. இதுக்கு காரணம் யாரு அப்படின்னா சீஃப் ஜஸ்டிஸா இருந்து இப்போது ஓய்வு பெற்றார் இல்லையா சந்திரசூட் அவர்கள், அவர் தான் காரணம் அப்படின்ட்டாரு.
ஏங்க, எலெக்ஷன் கமிஷன் கூட காரணம்னு சொன்னாங்க, அதாவது தேர்தலோடு சம்பந்தப்பட்டிருக்கின்றது. இதுல சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா அவருக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்னா விளக்கம் சொல்றாரு. அதாவது இந்த கட்சி உடைஞ்சது இல்லைங்க, அப்ப எம்எல்ஏக்கள்லாம் இங்கேருந்து அங்க அங்கேருந்து இங்க அப்படின்னு வந்தாங்க இல்லையா? அந்த வழக்கை உடனடியாக விசாரிக்கவில்லை, அதனால எம்எல்ஏக்களுக்கு பயம் போய்விட்டது, கட்சியே போயிடுச்சு அப்படின்னு. சரி, எம்எல்ஏக்கள் போனது கட்சி போனது அப்படின்னு சொல்லி நிற்கிறீங்களே, இப்ப சுத்தமா மக்களுடைய ஆதரவே போயிடுச்சு, இதுக்கு என்ன சொல்லுவீங்க நீங்க? ஓ, அந்த கட்சியுடைய சின்னம் முடக்கப்பட்டது ஒரு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. நான் பாருங்க, சிவசேனா அவங்களுடைய சின்னம் போயிடுச்சு, அப்புறம் எப்படிங்க அப்படின்னு. அப்ப பாராளுமன்றத்தில் எப்படி ஜெயிச்சாங்க? சின்னம் என்ன இப்பதான் போச்சா? அதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க? இந்த கட்சி ஒட்சின்னு இந்த பக்கம் வந்து ஒட்டிக்கினது அப்படின்னு ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஆயிடுச்சு இல்ல? அப்ப ப்ரிப்பேர்டா இருந்திருக்கணும்ல. எப்ப திடீர்னு இப்ப மட்டும் வந்து இந்த மாதிரி சின்னம் போயிடுச்சு கட்சி போயிடுச்சு அப்படின்னு குறை சொல்லிட்டு இருக்கீங்க? ஓ, சீஃப் ஜஸ்டிஸ் தான் காரணம் அப்படின்னு சஞ்சய் ராவுத் அவர்கள் சொல்லியிருக்காரு இல்லையா? இதுக்கு பின்னாடி இன்னொரு ஒரு பிரச்சனை எழுப்பப்பட்டது ரொம்ப நாளைக்கு முன்னாடி. ஆனா அதை பத்தின ஒரு டிஸ்கஷன் பெரிய அளவுல வரல. அதாவது உத்தவ் தாக்கரே அவர்கள் தரப்புல என்ன சொன்னாங்கன்னா, அது பாருங்க, கட்சி அமைப்புன்றது எங்ககிட்ட தான் இருக்குது, பெரும்பாலான நிர்வாகிகள் தொண்டர்கள் எல்லாம் எங்க பின்னாடி தான் இருக்காங்க. ஆனா எம்எல்ஏக்கள் மட்டும்தான் மோர் தென் 2/3 பதவிக்கு ஆசைப்பட்டு அந்த பக்கம் போயிட்டாங்க. சோ கட்சி எங்களோட இதுதான் அப்படின்னு ஒரு வாதத்தை முன்வைத்தார்கள். அப்படி இருக்கச்ச அங்க ஷிண்டே அவர்கள் பின்னாடி போன எம்எல்ஏக்கள் அந்த குரூப்பை ஒரிஜினல் சிவசேனா அப்படின்னு சபாநாயகர் அவர்கள் ரெக்கக்னைஸ் பண்ணது சரியாகுமா அப்படின்னு கேள்வி எழுப்பப்பட்டது. என்னவோ தெரியல, பெரிய டிஸ்கஷன் இதுல வரல. முதல்ல சட்டசபைக்குள்ள ஒரு கட்சி உடைகிறது அப்படின்னு சொன்னா அதுல யார் உண்மையான கட்சி, யார் ஸ்பிளிண்டர் குரூப்பு, யார் ரெபல் குரூப்பு அப்படின்னு ரெக்கக்னைஸ் பண்ணக்கூடிய அதிகாரம் சபாநாயகருக்கு மட்டும்தான் உள்ளது. ஆனா அதே சமயத்துல சட்டமன்றத்துல நடக்கிற விஷயம் அப்படின்றதுனாலேயே வந்து நீதிமன்றங்கள் தலையிடக்கூடாது அப்படின்னு கிடையாது, இப்படியும் தீர்ப்பு வந்திருக்கின்றது. சரி, இப்ப நான் ஒரு ஹைப்போதெட்டிக்கல் சுச்சுவேஷன் சொல்றேன். ஒரு மாநில சட்டசபை, அங்க வந்து ஒரு மாநில கட்சி ஏ, வெறும் ஏ தான், அதுக்கு மேல நான் சொல்ல மாட்டேன். அந்த கட்சிக்கு வந்து 60 எம்எல்ஏக்கள் இருக்காங்க அப்படின்னு வச்சுப்போம். அந்த கட்சியின் தலைவர் தான் எதிர்கட்சி தலைவராகவும் இருக்கின்றார் அப்படின்னு வச்சுப்போம். திடீர்னு கட்சியில குழப்பம் வந்துருதுங்க, அவங்களோட போறதா இவங்களோட போறதா, இப்படி ஏதோ ஒரு சில பிரச்சனைகள்ல கட்சி இரண்டாக உடைந்து விடுகின்றது. இப்ப பாத்தீங்கன்னா சட்டமன்றத்துக்குள்ள 50 பேர் ஒரு குரூப்பா போயிடுறாங்க, மீதி 10 பேர் எதிர்கட்சி தலைவரோடு சேர்ந்து இந்த பக்கம் இருக்காங்க. சோ எதிர்கட்சி தலைவரோட 10 பேர் வெளில போனது 50 பேர், இப்படி வச்சுக்கலாம். இப்போ சபாநாயகர் என்ன முடிவெடுப்பார்? எது வந்து உண்மையான ஏ கட்சி அப்படின்னு சபாநாயகர் தான் டிசைட் பண்ணணும். வெளியில அந்த கட்சிக்கு நிர்வாகிகள் எத்தனை பேர் வந்து அந்த எதிர்கட்சி தலைவர் 10 எம்எல்ஏக்கள் பின்னாடி இருக்காங்க, எத்தனை பேர் 50 எம்எல்ஏக்கள் பின்னாடி இருக்காங்க, இப்படின்றதையெல்லாம் வந்து ஒரு சபாநாயகர் ஆராய்ந்து முடிவெடுக்க முடியுமா?
சோ அவரை பொறுத்த வரைக்கும் சட்டமன்றத்துல இவர்கள் தான் பெரும்பான்மையாக இருக்கின்றார்கள், அவங்க வந்து ஸ்பிளிண்டர் குரூப் அப்படின்ட்டு அப்ப 50 அப்படின்றதான் அவர் ஒரிஜினல் கட்சியாகவும் இவங்களை வந்து ரெபல் அப்படின்னோ இல்ல வந்து இன்னொரு குழு இல்ல பிராக்கெட்ல ஒரு ஏதாவது நம்பர் கொடுத்து இல்ல ஆல்பபெட் கொடுத்து இப்படித்தான் ரெக்கக்னைஸ் பண்ண முடியும். இதுதான் நடைமுறை. ஒருவேளை இப்போ அந்த 50-10 அப்படின்னும் போது இந்த எதிர்கட்சி தலைவர் கட்சியே அவர் என்ன முடிவெடுக்கிறார்னா ஆளுங்கட்சியோட சேர்ந்துக்கலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறார் அப்படின்ற பட்சத்துல ஒருவேளை ஹைப்பத்தட்டிக்கலா சொல்றேன், சபாநாயகர் வந்து இந்த 10 பேர் கொண்ட குழு இவர்கள் தான் உண்மையான கட்சி, அந்த 50 பேர் வெளில போயிட்டாங்கோ அதனால அவங்க ஸ்பிளிண்டர் குரூப் அப்படின்னு ஒரு டிசிஷன் எடுத்தாருன்னு சொன்னா அப்போதான் நிச்சயமா இது வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு போகும். சட்டமன்றத்துக்குள்ள சபாநாயகர் அதிகார வரம்புக்குள்ள வர விஷயமா இருந்தாலும் சில குறிப்பிட்ட சமயங்களில் நீதிமன்றம் தலையிடலாம் அப்படின்ற அந்த வாதம் அப்பதான் ரீஸ் ஆகும். ஏற்கனவே இந்த வானளாவிய அதிகாரம் அதுல நம்ம பார்த்திருக்கோம். அதே மாதிரி இதே மகாராஷ்டிரா சட்டமன்றத்துல தான் வந்து இந்த டிஸ்குவாலிபிகேஷன் பெட்டிஷன் இதை நீங்க இத்தனை நாளுக்குள்ள முடிவெடுக்கணும் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டது. ஏன்னா சபாநாயகர் வந்து ரைட்டுங்க அது நான் டிசைட் பண்ணணும், எவ்வளவு நாள் வேணா நான் வச்சுட்டு இருப்பேன் அப்படின்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு. ஏன் கவர்னர் அதிகாரத்திலேயே நீங்க உடனடியாக முடிவெடுக்க வேண்டும் அப்படின்லாம் சொல்லலையா உச்ச நீதிமன்றம்? சோ இதுதான் அந்த குழப்பம். ரைட், இப்போ அடுத்த ஸ்டெப்புக்கு வருவோம். இப்ப இந்த 10 எம்எல்ஏக்கள் கொண்ட குழு 50 பேரை வந்து ஒரிஜினல் கட்சி அப்படின்னு ரெக்கக்னைஸ் பண்ணிடுறாங்க, 10 பேர் தனியா இருக்காங்க. ஆனா வெளியில கட்சி முழுக்க முழுக்க இந்த எதிர்கட்சி தலைவராக இருந்த அந்த 10 பேர் கொண்ட குழுவின் தலைவர் அவர் கண்ட்ரோல்ல இருக்குது அப்படின்னு சொன்னா இப்ப அந்த கட்சியின் சின்னம் யாருக்கு? இதுதான் கேள்வி. இந்த கட்சியோட சின்னம் யாருக்கு அப்படின்னு முடிவு செய்ய வேண்டியது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா. இப்ப யோசிச்சு பாருங்க, மாநில சட்டசபைக்குள்ள 50 பேர் கொண்ட குழு இவங்களை வந்து உண்மையான கட்சி அப்படின்னு சபாநாயகர் ரெக்கக்னைஸ் பண்ணிடுறாருன்னு வச்சுப்போம். ஆனால் வெளியில நிர்வாகிகள் எங்க கிட்ட இத்தனை பேர் இருக்காங்க, நாங்க தான் உண்மையான கட்சின்னு 10 பேர் கொண்ட குழு எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க, அவங்களுக்கு தான் அந்த சின்னம் கிடைக்கிறது அப்படின்னா அப்ப எப்படி சட்டமன்றத்துக்குள்ள மட்டும் அவங்க ஒரிஜினல் கட்சி கிடையாது, வெளியில ஒரிஜினல் கட்சியா? பெரிய குழப்பங்கள் வருது இல்லையா? இதுக்கு வந்து என்ன தீர்வு அப்படின்றது இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தாதான் தெரியும். சரி, அது வரைக்கும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். சரி, இதனால தான் நான் சொன்னேன் சஞ்சய் ரவுத் அவர்கள் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா மீது பழி போட்டது அப்படின்றது கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது. பைத்தறிச்சல், ஒரு விரக்தி, அதனால தான் இந்த பேச்சு வந்திருக்கின்றது. அடுத்தது அரசியல் சாணக்கியர். இது எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம். சாணக்கியர் அப்படின்னாலே அரசியல் தானே, அப்புறம் என்ன அரசியல் சாணக்கியர்?
இப்போ இவன் கணக்குல புலி அப்படின்னு சொல்லலாம், வரலாறுல புலின்னு சொல்லலாம், பொய் சொல்றதுல புலின்னு கூட சொல்லலாம். இவன் காட்டுல புலின்னு யாரையாவது சொல்லுவாங்களா? ஏன்னா புலினா காட்டுல தான் இருக்கும். ஸோ அதை கூட புரிஞ்சுக்காம அரசியல் சாணக்கியர் அப்படின்னு sharad pawar அவர்களுக்கும் ரொம்ப நாளா சொல்லிட்டு வராங்க. இதுல இந்த மூத்த பத்திரிகையாளர், அதாங்க ஒரு காவல் அதிகாரியை பத்தி பொய்யான தகவலை சொல்லி அதுக்கப்புறம் அதெல்லாம் ஜேர்னலிஸ்டிக் ப்ரிவிலேஜ், நான் இதெல்லாம் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு பல வருடங்கள் இழுத்தடிச்சு கடைசியில வந்து ஆமா அந்த செய்தியில உண்மை இல்லை மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு அதே ராஜீவ் சர்தேசாய் தான். இன்னும் ஞாபகம் வரலன்னா சொல்றேன், அந்த பார்லிமெண்ட் அட்டாக்கும் போது நாங்க அங்க வளாகத்துல உக்காந்துக்கின்னு அந்த கபாப் தின்னுந்தோம், நல்ல வைன் எங்க கிடைக்கும்னு பேசியிருந்தோம் அப்படின்லாம் சொன்னார். அதே ராஜீவ் சர்தேசாய் தான். அவர் வந்து இந்த தேர்தலுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி பேசியிருக்கார். என்ன சொல்றாரு, 84 வயசுலயும் sharad pawar என்னமா வந்து ஒரு கேண்டிடேட் செலெக்ஷன்லாம் பண்ணியிருக்காரு. இப்ப வந்து is concentrating on strike rate. முதல்ல விக்கெட்டே இல்லை, அப்புறம் தானே ஸ்ட்ரைக் ரேட்டை பத்தி யோசிக்கிறாரு. அன்னைக்கு அவ்வளவு பில்டப் கொடுக்குறாரு அவரு. கூடவே ஒரு வார்த்தை சொன்னாரு, காஸ்ட் அரித்மெட்டிக்க அவரு கரெக்டா கையாண்டு இருக்கின்றார் அப்படின்னு. வெக்கமால இதை சொல்றதுக்கு ஜாதி அரசியல் பண்றார் ஒரு அரசியல்வாதி அப்படின்னா என்ன அழகா அந்த ஜாதி அரசியலை பண்றார் பாரு அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் சொல்றார் அப்படின்னு சொன்னா, அப்புறம் நாளைக்கு வந்து மத்தவங்களை பார்த்து குறை சொல்றதுக்கு உங்களுக்கு எல்லாம் என்ன யோகியதை இருக்குது? இப்போ பாஜக மதவாத அரசியல் செய்கிறது அப்படின்னு சொல்ற பத்திரிகையாளர்கள், ஏங்க இப்போ மதவாத அரசியல் தப்பு, ஜாதி அரசியல் சரியா? உண்மையில பார்க்க போனா இந்த மதவாத அரசியலை கையாள்வது அப்படின்னா ஆரம்ப காலத்திலேருந்து காங்கிரஸ் தான், அதுக்கப்புறம் புள்ளி கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகள். அப்போ அவங்க ஒரு மாதிரி மதவாத அரசியல் பண்ணும்போது அதெல்லாம் இவங்க கண்ணுக்கு தெரியாது. ஆனா பாஜகவை மட்டும் குறை சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா ஜாதி அரசியல் ஒருத்தர் பண்றாருன்னா என்னமா ஒரு கணக்கு போடுறார் பாரியா அப்படின்னு ஃபயர் விட்டுன்னு தெரிவாங்க. சரி, இப்ப என்ன ஆச்சு? எல்லா கணக்கும் புசுக்குன்னு போயிடுச்சே. இதுல வந்து அரசியல் சாணக்கியன், கணக்குல புலி, இதெல்லாம் தயவு செஞ்சு இனிமேலாம் சொல்லிடாதீங்க. அந்த sharad pawar அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு, ரொம்ப அழகா சொல்றார். ரெண்டு காரணம் சொல்றாரு ஏன் வந்து இந்த மகா விகாஸ் அகாதி ஊத்திக்கிச்சு அப்படின்னு. ஒண்ணு வந்து அந்த பெண்களுக்கு அது என்ன பஹின் யோஜனா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த ஸ்கீமு. அடுத்தது யோகி ஆதித்யநாத்துடைய பேச்சு அப்படின்னு. அவர் என்ன சொல்லியிருக்காரு, பட்டேங்கே தோ கட்டேங்கே, அதாவது நாமெல்லாம் ஒற்றுமை இல்லாமல் இருந்தால் வீழ்வோம், இதாங்க அவர் சொல்லுகிறாரு. அவர் இதுல வந்து எந்த ஜாதி மதம் எதுவுமே சேர்க்கல. பட்டேங்கே தோ கட்டேங்கே, ஒத்துமை இல்லைன்னா நாம நாசமா போயிடும், உருப்படாம போயிடும், இதைத்தான் அவர் சொல்லியிருக்காரு. அண்ணன் sharad pawar அவர்கள் இதை சொன்னதுல இருந்து ஒரு விஷயம் எனக்கு நல்லா புரியுது. அப்போ ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு அப்படின்றத மகாராஷ்டிரா மக்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள். இவ்வளவு காலமா மக்களை பிரிச்சு வச்சு ஏமாத்தி அரசியல் ஆதாயம் கண்டு கொண்டிருந்தது புள்ளி கூட்டணி, sharad pawar அவர்கள் கட்சி ஆகட்டும், காங்கிரஸ் கட்சி ஆகட்டும். இன்றைக்கு அந்த பிரிந்திருந்த மக்கள்லாம் பட்டேங்கே தோ கட்டேங்கே அப்படின்றத கேட்டு ஒன்றாகி விட்டார்கள். அப்படின்றதுனால நாங்க தோத்து போயிட்டோம் அப்படின்னு ஒரு அரசியல் சாணக்கியன் என்று சொல்லப்படுகின்ற sharad pawar ஏ ஒத்துகிறார் அப்படின்னு சொன்னா, அப்போ இதுக்கு பேரு பிரித்தாளும் சூழ்ச்சி, பிரிவினைவாத அரசியல் இல்லாம வேற என்னன்னு சொல்லுவீங்க? தோல்வி அது கொடுத்த அடியில அப்படியே உண்மையெல்லாம் கக்கினுகிறாருன்னு நினைக்கிறேன் sharad pawar அவர்கள். இப்பவாது இவங்களுக்கு ஃபயர் விட்டுன்னு தெரிகிறவங்கெல்லாம் உண்மை என்னன்றதை புரிஞ்சுங்க. இதுல மகாராஷ்டிரால மகா விகாஸ் அகாதி கேட்கறதெல்லாம் பார்த்தா பயங்கர காமெடியா இருக்குது. நாங்க அஜித் பவார் அவருக்கு எதிராக மக்கள்லாம் கொந்தளிச்சு போயிருந்தாங்க, என்ன நீங்க sharad pawar உக்கு துரோகம் பண்ணிட்டீங்களே அப்படின்னு. அவர் கட்சி எப்படிங்க இவ்வளோ இடத்துல ஜெயிக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. சரி, மக்கள்லாம் வந்து அஜித் பவார் மேல கோபமா இருக்காங்கன்னு உங்களுக்கு யார் சொன்னது? சொல்ல போனா sharad pawar மேல கோபமா இருந்தாங்க. நாங்க பாஜகவுக்கு நாங்க ஓட்டு போட்டோம், பாஜக சிவசேனா கூட்டணிக்கு ஓட்டு போட்டோம், கட்சியில நீங்க என்னடானா முதுகுல குத்திட்டு சிவசேனாவை அண்ணாண்ட பக்கம் கூட்டின்னு போயிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணினுக்கிறீங்களே, அப்ப நாங்க ஓட்டு போடுறவங்க எல்லாம் முட்டாளா அப்படின்னு மக்கள் sharad pawar அவர்கள் மீதுதான் கோபமாக இருந்தார்கள். நான் சொல்றேன், இல்லைன்னு சொல்லுவியா? அதைத்தானே நம்ம ரிசல்ட்ல பார்த்தோம். இன்னும் சிறப்பா சொல்லணும் அப்படின்னா, லெட்டஸே ஒரு மேட்ச்ல வந்து டெய்லண்டரா இறங்குற அஸ்வின் அவர் ஒரு செஞ்சுரி அடிச்சு ஒரு மேட்ச் ஜெயிச்சு கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். நாங்க அஸ்வின் வந்து பவுலருங்க, அவரெல்லாம் வந்து டெய்லண்டரா இறங்கி 100 அடிச்சு ஜெயிக்கிறார் அப்படின்னு சொன்னா இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னு ஒருத்தன் சொன்னா எவ்வளவு பைத்திகார்த்தனமா இருக்குமோ அந்த மாதிரிதான் இருக்குது. இன்னும் அஜித் பவாரோடைய அந்த என்சிபி எல்லாம் வந்து இத்தனை எம்எல்ஏ ஜெயிக்கிறாங்க நம்புற மாதிரி இருக்குதா அப்படின்னா என்ன பண்றது? நீங்க அப்படியே வானத்திலேயே மிதந்துன்னு இருந்தீங்க, கீழே என்ன நடக்குதுன்னே தெரியல. மக்களெல்லாம் ஆட்டு மந்தைகள், நாங்க என்ன செஞ்சாலும் அவங்க அப்படியே தலையாட்டினே வருவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது உங்க தப்பு. அடுத்தவங்களை குறை சொல்லி என்ன பிரயோஜனம்? அடுத்தது வழக்கம் போல இந்த இவிஎம், இது வந்து ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் கிடையாது அப்படின்னு. அப்ப ஜார்க்கண்ட்ல எப்படி ஜெயிச்சாங்க? வயநாடுல எப்படி ஜெயிச்சாங்க? சமாஜ்வாடி கட்சி உத்தரப்பிரதேசத்துல 2 சீட்டு ஜெயிச்சுக்கிற, அது எப்படி ஜெயிச்சாங்க? இதே மத்திய பிரதேசத்துல 2 தொகுதிக்கு நடந்த பை எலெக்ஷன்ல ஒண்ணுத்துல காங்கிரஸ் ஜெயிச்சுக்குது, ஒண்ணுத்துல பாஜக ஜெயிச்சுக்குது. இதுல யாருமே பேசாத விஷயம் என்னன்னா, மேற்கு வங்காளத்துல 6 தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடக்கின்றது. 6த்துலயும் திரிணாமுல் காங்கிரஸ் தான் ஜெயிக்குது. இப்ப போய் சொல்லுவீங்களா இவிஎம்ல மேனிப்புலேட் பண்ணிட்டாங்க அதனால தான் திரிணாமுல் காங்கிரஸ் ஜெயிச்சிச்சு அப்படின்னு? இந்த கதறல் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் மிட்டாய் மாமாக்களுடைய புலம்பல். இந்த மகாராஷ்டிரால பாத்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல் மட்டும் இல்ல, ஒரு பாராளுமன்ற தொகுதி நாண்டட், அந்த தொகுதியில பை எலெக்ஷன் நடக்குதுங்க.
மிட்டாய் மாமாக்கள் ரொம்ப அற்புதமான ஒரு பாயிண்டை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதாவது அந்த நாண்டட் பாராளுமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் காங்கிரஸ் ஜெயிக்கின்றது, அது சொற்ப வாக்குகள் வித்தியாசம். ஆனா அந்த பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகள் 6த்துலயும் பாஜக கில்லி மாதிரி ஜெயிக்குது. கேட்கும்போது ஆமா அவர் சொல்றது கரெக்டு தானே அப்படின்னு தோணும். ஏங்க, பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல காங்கிரஸ் ஜெயிக்குது, ஆனா அதுல இருக்க 6 எம்எல்ஏவும் வந்து பாஜக கூட்டணி ஜெயிக்குது அப்படின்னா எங்கேயோ டிஸ்கனெக்டா இருக்குதே அப்படின்னு. அகைன் மக்களெல்லாம் முட்டாள்கள் மாதிரியும் நாம மட்டும்தான் அதிமேதாவி மாதிரியும் நினைச்சின்னு இருந்தா இப்படி தாங்க ஆகும். நீங்க கடந்த பாராளுமன்ற தேர்தல் 24க்கு முன்னாடி மேற்கு வங்காள தேர்தல்கள் சட்டமன்றம் பாராளுமன்றம் ரெண்டும் தனித்தனியா நடக்குது. அதனுடைய ரிசல்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும். சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடைய ஓட் ஷேர் அப்படின்றது சர்ன்னு கீழே குறைஞ்சிருங்க. பாராளுமன்ற தேர்தல் வரும்போது குப்புன்னு மேலே ஏறும். இப்படி மேலே ஏறி இறங்கி மேலே ஏறி இறங்கி இப்படியே தான் இருக்கும் அவங்களுடைய தேர்தல் பயணம் அப்படின்றது. ஒடிஷால பாத்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் ரெண்டுமே வந்து ஒன்னாதான் நடந்து வருகின்றது. பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவுடைய வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்கும். ஆனா அன்னைக்கே நடக்கிற சட்டமன்ற தேர்தலில் அவர்களுடைய வாக்கு சதவீதம் சருன்னு இறங்கிடும். மக்கள் தெளிவா இருக்காங்க, மத்தியில அவங்க, மாநிலத்துல இவங்க அப்படின்னு. அப்போ உடனே கேட்கலாம், என்ன சார் அப்ப நாண்டெட்ல மகாராஷ்டிரா மக்கள்லாம் வந்து மத்தியில rahul gandhi தான் வரணும்னு நினைச்சிட்டாங்களா அப்படின்னா, அது மட்டும் இல்லை, நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு, கேண்டிடேட் செலெக்ஷன் இருக்கு, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கலாம். அதனால பாராளுமன்ற தேர்தலில் ஒரு மாதிரி சட்டமன்ற தேர்தலில் ஒரு மாதிரி அப்படின்னா ஏத்துக்க முடியாது, இதை ஏத்துக்க முடியாது. அதுக்காகத்தான் நான் சொல்றேன், மக்கள் வந்து தெளிவா இருக்காங்க. இந்த மாதிரியான இந்த மேதாவிகள் தான் குழம்பி போய்க்கிறாங்க. அதுவும் இந்த வாங்கின அடி சுத்தமா குழப்பிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். சரி, இன்றைக்கு பாராளுமன்ற கூட்டத்தொடர், இந்த வருடத்தின் கடைசி கூட்டத்தொடர், ஏராளமான மசோதாக்கள் அதெல்லாம் வந்து கன்சிடரேஷனுக்கு கொண்டு வர போறாங்க. முக்கியமா அந்த வக்ஃப் ரிப்பீல் அந்த அமெண்ட்மெண்ட் அதெல்லாம் கொண்டு வர போறாங்க. நாட்டோட நல்ல காலம் மகாராஷ்டிரா மக்கள் நம்மளை காப்பாற்றி விட்டார்கள். இருந்தாலும் காங்கிரஸ் வந்து இதை சும்மா விடுவதற்கு தயாரா இல்லை, ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணணும் அப்படின்ட்டு இந்த அதானி விஷயத்தை கையில் எடுத்துட்டாங்க. அவங்க என்ன நம்பிட்டு இருந்தாங்க, மகாராஷ்டிராலையும் நம்ம தான் ஜெயிக்க போறோம், உண்டு இல்லைன்னு பண்ணிடுவோம் அப்படின்னு நினைச்சாங்க. அந்த அடியில வந்து ஈனஸ்வரத்துல இப்ப பேச வேண்டியதா இருக்குது. அதானி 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 அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. அது ராஜ்யசபால அவர் வந்து ஒத்துக்கலை, இல்ல இல்ல இதெல்லாம் அவை குறிப்பில் ஏறாது அப்படின்ட்டு. மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் அவர் திருப்பி திருப்பி கேட்கிறாருங்க. அவர் சொல்லிட்டாரு, இது பாருங்க உங்க மேல எவ்வளவு மரியாதை வச்சிருக்கேன், எவ்வளவு பண்ணியிருக்கேன், நீங்க இது மாதிரிலாம் பேசக்கூடாது, இது எதுவும் வந்து it not go on record அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது பாஜகவுக்குள்ளேயே வந்து ஒரு பெரிய டிஸ்கனெக்ட் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன், கம்யூனிகேஷன் கேப். தமிழகத்திலிருந்து இந்த திராவிட மாடலை பத்தின விஷயங்கள் எல்லாம் வந்து அந்த டெல்லி தலைமைக்கு நிறைய இவங்க அனுப்பிச்சுட்டே இருக்கணும், செய்திகள், வீடியோ கிளிப்பிங்ஸ் அப்படின்னு. ஒண்ணு வேணாங்க, இப்ப வந்து அதானி விஷயத்தை பற்றி பேச வேண்டும் அப்படின்னு சொன்னா இதை எப்படி டீல் பண்றது அப்படின்னு நீங்க யோசிக்கவே வேணாம். தமிழகத்துல என்ன நடக்குதோ அதை பத்தின செய்திகள், அதை பத்தின வீடியோக்கள், திராவிட மாடல் அரசு இந்த நாட்டுக்கே வந்து ஒரு விடிவெள்ளியாக இருக்க போகின்ற நமது முதலமைச்சர் அவர் எப்படி டீல் பண்றாரு, அவர் என்ன பதில் சொல்றாரு, இதை அப்படியே நீங்க அங்க ரெப்ளிகேட் பண்ணீங்கன்னா காங்கிரஸ் வந்து வாயை திறக்க முடியாம போயிடுவாங்க. இதை கூட செய்யாம இருக்கீங்களாங்க சொல்லலாம். இதை பாருங்க, அது அவங்களுக்கு வந்து வேற வேலை இல்லை, அதனால ஏதாவது ஒரு அறிக்கை விடுவாங்க, இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டு இருக்கணுமா அப்படின்னு சொல்லலாம். அதானி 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 அப்படின்னா கம்முன்னு பேசாம போயினே இருக்கலாம், நீ என்ன வேணா கத்திங்கடா அப்படின்னு. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கத்துக்கணும்னா தயவு செஞ்சு பாஜக அவங்க எம்பிக்களை வந்து அடிக்கடி தமிழகத்துக்கு வந்து பாருங்க, இங்க வந்தா பேசக்கூடாது, காதை மட்டும் திறந்து வச்சுக்கணும், வாயை மூடிக்கணும். ஆமா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துட்டு போனாங்கன்னா அதுக்கப்புறம் பார்லிமெண்ட்ல அவங்கள யாருமே வந்து அசைக்க முடியாதுன்னு சொல்லலாம். ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது. அதாவது rahul gandhi அவர்கள் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகணும் அப்படின்ற ஒரு கனவுல இருக்காரு. போற போக்க பார்த்தா காங்கிரஸ் கட்சி அந்த புள்ளி கூட்டணியில இருந்து வெளில தள்ளிடுவாங்க போல இருக்குது. காங்கிரஸ் இல்லாத ஒரு புள்ளி கூட்டணியா அப்படின்னா வேற வழி இல்லை அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தெரியுதுங்க. ஜம்மு காஷ்மீர்ல பாருங்க, புள்ளி கூட்டணி ஜெயிச்சிச்சு அப்படின்னாங்க, கிட்டையே சேர்க்க மாட்டேன் அப்படின்ட்டாரு ஒமர் அப்துல்லா. ஆட்சியில பங்கு கொடுக்கலையே. அதே மாதிரி ஜார்க்கண்ட்ல இப்ப ஜெயிச்சுக்கிறாங்க, புள்ளி கூட்டணி ஜெயிச்சு விட்டது, சரி மகாராஷ்டிரால வாங்கின அடிக்கு இங்க ஏதோ பிளாஸ்டரி போட்டுக்கிறாங்க அப்படின்னு நினைச்சா டெப்டி சிஎம்மா சான்ஸே கிடையாது. என்னது மந்திரி சபையில் பங்கா, அதெல்லாம் யோசிக்கலாம் அப்படின்ட்டாங்க. இப்ப அங்கேயும் வந்து கைட்டி விடுற நிலைமையில தான் காங்கிரஸ் இருக்கின்றது. இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் மாநில கட்சிகள் அவங்கள நம்பி இருக்க காங்கிரஸ் அவங்களாம் என்ன பண்றாங்க, இனிமே காங்கிரஸ் நம்பி பிரயோஜனம் இல்லை, அது ஒரு டெட் வெயிட், நம்மளை கீழே பிடிச்சி இழுக்கிற சக்தி தான் அந்த காங்கிரஸ் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. சமாஜ்வாடி பார்ட்டி அங்க பாத்தீங்கன்னா யூபியில இவங்களுக்கு சீட்டு கொடுக்கல. முதல்ல ஏதோ பேச்சுவார்த்தை அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதுக்கப்புறம் அவர் பார்த்தாரு இது சரி வராதுன்னு. இப்ப காங்கிரஸ்ல என்ன பண்ணிட்டாங்களா, எங்களுக்கு சீட்டு கொடுக்கலாம், நாங்க பிரச்சாரம் பண்ண வரமாட்டோம்னு. நான் நினைக்கிறேன் இவங்க யாரும் வரக்கூடாதுன்றதுக்காகத்தான் அகிலேஷ் யாதவ் சீட்டு கொடுக்கல போல இருக்குது. வந்திருந்தாங்கன்னா கிடைச்சிருக்க ரெண்டும் ஊத்திக்கின்னு போயிரும் அப்படின்னு அவர் நினைச்சாரோ என்னவோ தெரியல. இப்படி தேசம் முழுக்க ஒதுக்கப்பட்ட ஒரு கட்சியாக காங்கிரஸ் இருக்கின்றது. தமிழகத்துல மட்டும்தான் அதை தலையில தூக்கி வச்சுன்னு ஆடி நிற்கிறோம். இது இன்னைக்கு ஒன்றும் புதுசு இல்லை. எமர்ஜென்சி கால கொடுமைகளுக்கு பிறகே பாத்தீங்கன்னா இங்க வந்து அப்போ அப்கோர்ஸ் எம்ஜிஆர் அவர்களுடைய செல்வாக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்திரா காங்கிரஸ் இங்க ஜெயிக்கலையா, அண்டு திமுக அதிமுக ரெண்டு பேரும் மாறி மாறி தோல்ல சுமந்து நிற்கிறாங்க காங்கிரஸ். அது டெட் வெயிட்னு தெரிஞ்ச பிறகு கடைசியில இந்த காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கின்ற ஒரே கட்சியாக திமுக மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் புரிஞ்சு போச்சு, இவங்களால வந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது, அதனால எதுக்கு நாம இதை சுமக்கணும் அப்படின்னு திமுக என்னைக்கு புரிஞ்சுக்க போறாங்க அப்படின்னு தெரியும். ஆனா இந்த இவிஎம்முக்கெல்லாம் அண்ணன் கார்த்தி சிதம்பரம் அவர்கள் ரொம்ப அழகா இன்னொரு பதிலையும் சொல்லிட்டாரு. அதனால காங்கிரஸ்காரங்க அவங்க இவிஎம் அப்படின்னு ஏதாவது சொன்னாங்கன்னா அவங்க கட்சி எம்பி என்ன சொன்னார் அப்படின்றதையே வந்து பாஜகவினர் போட்டு காமிக்கலாம். அப்கோர்ஸ் சிதம்பரம் அவர்கள், கார்த்தி சிதம்பரம் அவர்கள் இங்கிருந்து போன எம்பி அப்படின்றதால இதையும் நம்ம திராவிட மாடல் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். திராவிட மாடலை இந்தியா முழுக்க எடுத்து செல்ல வேண்டும் அப்படின்னு நமது முதலமைச்சர் ஆசைப்பட்டார் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி. அட்லீஸ்ட் பாஜக அதை நிறைவேற்றி வைங்க, இந்த மாடலை கொண்டு போங்க, அப்பதான் காங்கிரஸோட வாயை நீங்க அடைக்க முடியும். மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.